أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فأما الذين آمنوا وعملوا الصالحات فيدخلهم ربهم في رحمته ذلك هو الفوز المبين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஜாசியாவை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் ஆக கடைசியில் இருக்கின்றோம். 29 வசனங்களை பார்த்து முடித்திருக்கின்றோம். இப்போது அடுத்து உள்ள 8 வசனங்களில் அல்லாஹ் இந்த சூறாவை முடிக்கின்றான். இந்த கடைசி இடத்தில் முஃமின்களை பற்றியும் மேலும் இறை மறுப்பாளர்களை பற்றியும் அல்லாஹு தாலா பேசிவிட்டு மறுமையை பற்றி மிக ஆழமாக மீண்டும் அல்லாஹு தாலா பேசி முடிக்கின்றான். அந்த 8 வசனங்களுடைய தர்ஜுமாவை இன்ஷா அல்லாஹ் முதலில் பார்த்து கொள்ளுங்கள். ஃபஅம்மல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி, ஈமான் கொண்டு எவர்கள் நற்செயல்கள் புரிந்தார்களோ, ஃபயுத்ஹிலுஹும் ரப்புஹும் ஃபீ ரஹ்மத்திஹி, அவர்களுடைய ரப் அவர்களை தன்னுடைய ரஹ்மத்திலே நுழைவிப்பான். நாளை மறுமை நாளையில் எவர்கள் இந்த உலகத்தில் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்து வந்தார்களோ அவர்களுடைய ரப்பாகிய அல்லாஹ் அவர்களை அவனுடைய ரஹ்மத்திலே நுழைவிப்பான். இதுதான் ஆகப்பெரும் பரிசு, மிகப்பெரிய பரிசு. நாளை மறுமை நாளையில் அல்லாஹினுடைய ரஹ்மத்தை அடைவது. அல்லாஹ் மனிதர்களுக்கு அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து ரஹ்மத்தை வழங்குவது. இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறினார்கள். யாருக்கு அல்லாஹுடைய ரஹ்மத் இல்லையோ அவர் நாளை மறுமையில் சொர்க்கம் நுழைய மாட்டார். அப்போ சஹாபாக்களில் ஒருவர் கேட்டார், நீங்களுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஒருவர் கேட்கிறார், நீங்களுமா? அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லை என்றால் உங்களாலேயும் சொர்க்கத்துக்கு போக முடியாதா? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆமா, நானும் தான். அல்லாஹுடைய ரஹ்மத் இல்லாமல் யாராலும் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது. இப்போ கடைசி பாஸ், இந்த அமல்கள் செய்ததினால் சொர்க்கத்துக்கு போயிட முடியாது. இந்த அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இது சரிதான், நீ எனக்காகத்தான் செய்தாய் என்று அல்லாஹ் அவனுடைய கருணையை ஒரு அடியாருக்கு தர வேண்டும். அந்த கருணையை வைத்துத்தான், ரஹ்மத்தை வைத்துத்தான் சொர்க்கம் செல்ல முடியும். இதுதான் அல்லாஹினுடைய மிக பெரும் அத்தாட்சி. ஒரு அடியார் அவர் நாடியதால் சொர்க்கம் செல்ல முடியாது. அல்லாஹ் நாட வேண்டும் யார் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பதை. அல்லாஹ் இங்கு அதை சொல்லிட்டு சொல்றான், ذَلِكَ ஹுவல் ஃபௌசுல் முபீன். இதுதான் வெளிரங்கமான உண்மையான மகத்தான அவருக்கான வெற்றியாகும். ரஹ்மத் கிடைத்து அதற்கு பின்னால் சொர்க்கத்திற்கு செல்வது. அதனால்தான் அல்லாஹு தாலா இங்கு சொர்க்கம் செல்வார்கள் என்று பேசல, சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுவார்கள். அப்படின்னா என்ன? நாங்க கூப்பிட்டுட்டு போய் விடுவோம், நீங்களா போயிட முடியாது, நாங்கள் நுழைவிப்போம் உங்களை என்பதை அல்லாஹ் பேசுகின்றான். பின்பு அடுத்த வசனத்தில் வஅம்மல்லதீன கஃபரு, எவர்கள் அல்லாஹ்வை மறுத்து வாழ்ந்தார்களோ இந்த உலகத்தில், எவர்கள் நிராகரித்து வாழ்ந்தார்களோ அவர்களிடத்தில் நாளை மறுமையில் அல்லாஹ்வினால் கேட்கப்படும், அஃபலம் தகுன் ஆயாதி துத்லா அலைக்கும், உங்களின் மீது நம்முடைய வசனங்களை ஓதி காட்டப்படவில்லையா? ஓதி காட்டினாங்களா இல்லையா? குர்ஆனுடைய வசனங்களை நீங்கள் செவிமடுத்தீர்களா இல்லையா? அதில் ஈமானை பற்றியும் குஃப்ரை பற்றியும் பேசப்பட்டதா இல்லையா? சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் மறுமையை பற்றியும் பேசப்பட்டதா இல்லையா? இவ்வளவையும் நீங்கள் செவித்தாழ்த்தி கேட்கத்தான் செய்தீர்கள். ஆனால் ஃபஸ்தக்பர்தும், நீங்கள் பெருமை கொண்டீர்கள், அதை மறுத்தீர்கள். ஆமா, பெரிய குர்ஆன் ஹதீஸ் சொர்க்கம் நரகம் ஊர்ல உலகத்துல செய்யாததா நான் செஞ்சிட்டேன், யாரும் செய்யல நான் செஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு பெருசா ஃபஸ்தக்பர்தும், நீங்கள் அதில் பெருமை கொண்டீர்கள், மறுத்தீர்கள், அதற்கு மாற்றமாக நடந்தீர்கள். வகுன்தும் கௌமம் முஜ்ரிமீன், பெருமை கொண்டதோடு மட்டும் இல்லாமல் குற்றவாளிகளான சமூகமாக நீங்கள் மாறினீர்கள். குற்றம் செய்வதற்கெல்லாம் உங்களுடைய பெருமை காரணமாக இருந்தது, பெருமையை கொண்டீர்கள். பின்பு மேலும் அல்லாஹ் பேசுகின்றான், வஇதா கீல இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், அல்லாஹினுடைய சத்தியம் அல்லாஹினுடைய உண்மையானது என்று அவர்களிடத்தில் சொல்லப்பட்ட போது, இந்த உலகத்தில் இருக்கும்போது, இந்த உலகத்தில் வாழும்போது மறுமை நாள் என்று ஒன்று இருக்கிறது, அல்லாஹினுடைய வாக்குறுதி உண்மையானது என்றெல்லாம் அவர்களில் சொல்லப்பட்ட போது, வஸ்ஸாஅத்து லா ரைப ஃபீஹா, மேலும் மறுமை நாளை பற்றி நினைவூட்டப்பட்ட போது, லா ரைப ஃபீஹா, அதில் எந்த சந்தேகமும் இல்லை, கண்டிப்பாக அது வந்தே தீரும் என்றெல்லாம் சொல்லப்பட்ட போது, இன்னைக்கு மக்கள் பேசுறாங்கல்ல, நிறைய பேர் தன்னை விஞ்ஞானிகள் என்று கூறிக்கொண்டு, நிறைய பேர் தன்னை ஆணியவாதி பெண்ணியவாதி என்று சொல்லிக்கொண்டு, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, மறுமை மண்ணாங்கட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த உலகத்துல இருக்கிற மாதிரி வாழ்ந்துட்டு போங்க என்று இவர்கள் இந்த மக்களிடத்தில் சொல்லப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள், மானதிரி மஸ்ஸா, இந்த மறுமை அது இது அதெல்லாம் அதை பத்திலாம் எங்களுக்கு எதுவும் தெரியாது, சும்மா விட்டு அடிக்காதீங்க, உளறிக்கிட்டு இருக்காதீங்க என்று இதையெல்லாம் அடிப்படைவாதிகள் என்று அவர்கள் பேசினார்கள். மறுமையை பற்றி பேசினாலோ, சொர்க்கத்தை பற்றி பேசினாலோ, நரகத்தை பற்றி பேசினாலோ, இப்படிப்பட்ட மக்கள் எல்லாரிடத்திலும் இருக்கிறார்கள். இதுல ரெண்டு வகை இருக்கும். ஒன்று, வாய் வழியாக நிராகரித்து பேசுவது. இவர்கள் தங்களை தாங்களே அறிவாளிகள் என்றும் நாத்திகர்கள் என்றும் நாங்கள் மனிதநேயவாதிகள் என்றும் சொல்லிக் கொள்வார்கள். மறுமையை மறுத்ததினால் இவர்கள் மனிதநேயவாதி ஆகிவிட்டார்கள். சொர்க்கம் நரகத்தை மறுத்ததினால் இவர்கள் மக்களின் மீது இரக்கம் காட்டக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். எவ்வளவு சிரிப்பா இருக்குல்ல இது.
எவ்வளவு சிரிப்பாரு. நாத்திக கொள்கையை கொண்டதினால் ஒருவன் மனிதநேயவாதியாக மாறிவிட முடியாது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதினால் தான் நீங்கள் மனிதநேயவாதியாக மாற முடியும். அடுத்தவர்களின் மீது இரக்கம் காட்டுவதினால் நீங்கள் மனிதநேயவாதியாக மாற முடியுமே தவிர, நீங்கள் நாத்திகர்களாக மாறிவிட்டதினால் மனிதநேயவாதியாக மாறிவிட முடியாது. இப்போ இவர்களுடைய கருத்தே கிறுக்குத்தனமான கருத்துக்கள். இதை அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹினுடைய வாக்கு உண்மையானது என்று அவர்களிடம் சொல்லப்பட்ட போது, மறுமையினால் உண்மையானது, அதில் சந்தேகம் கிடையாது என்று அவர்களிடத்தில் சொல்லப்பட்ட போது அவர்கள் மறுப்பு கூறினார்கள். மானதிரி மஸ்ஸா, ஆமா இந்த மறுமை மறுமைன்றீங்களே, மறுமைனா என்ன, அதெல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியாது. மறுமை, சொர்க்கம், நரகம், சிராத்து, பாலம், கபருடைய வாழ்க்கை, இதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. இன்னதுன்னு இல்லா லன்னா, நீங்க நல்லா உருட்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு மட்டும் எங்களுக்கு புரியுது. அப்படியே அவங்க சொல்றாங்க. நல்லா கதை அடிக்கிறீங்க, மறுமைன்றீங்க, கபருன்றீங்க, சொர்க்கம்ன்றீங்க, நரகம்ன்றீங்க. இன்னதுன்னு இல்லா லன்னா, நாங்கள் இதையெல்லாம் ஒரு கட்டுக்கதையாக பார்க்கிறோம். வமா நஹ்னு பிமுஸ்தைகீனீன், இதையெல்லாம் நாங்கள் உறுதியாக நம்பக்கூடியவர்களாக இல்லை, இதிலெல்லாம் எங்களுக்கு எந்த விதமான நம்பிக்கையோ உறுதியோ எங்களுக்கு கிடையாது என்று அவர்கள் கூறினார்கள். அவர்களிடத்தில் மறுமை நாளை பற்றியும் அல்லாஹினுடைய சத்தியம் வாக்கு உண்மையானது என்று சொல்லப்படும் போதெல்லாம் இப்படி அவர்கள் கூறினார்கள். இதை சொல்லிட்டு அல்லாஹ் மறுமையில இப்ப பேசுறான். வபதாலஹும் சய்யிஆத்து மா அமிலு, அப்படியா இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா உலகத்துல, இப்போ மறுமை வந்துடுச்சு. இப்ப இந்த நாத்திகர்கள் வாதிகள் கிட்ட கூட நம்ம என்ன பேசுறோம், என்ன கேட்கிறோம்? கடைசியா நீங்கள் உங்களுடைய கருத்தில் இருங்கள். ஒருவேளை உங்களுடைய கருத்தே உண்மையானதாக இருந்துவிட்டால், அல்லாஹ் என்று ஒருவன் இல்லை, இந்த உலகம் அழிக்கப்படும் என்பது இல்லை, கபருடைய வாழ்க்கை இல்லை, எல்லாமே கட்டுக்கதைகள், சொர்க்கம் நரகம் இல்லை, கபர் எதுவுமே இல்லை, இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்க இந்த உலகத்துல நல்லபடியா வாழ்ந்தோம், நல்லபடியா போறோம், எதுவுமே இல்லை, இதெல்லாம் கட்டுக்கதையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்ல முறையில வாழ்ந்தோம், நல்ல முறையில் சென்றோம், நல்லவர்களாக வாழ்ந்தவர்களுக்கு என்ற பிரச்சனை இல்லை. ஒருவேளை அல்லாஹ் என்று ஒருவன் இருந்து விட்டால், ஒருவேளை மறுமை என்று ஒன்று இருந்து விட்டால், ஒருவேளை சொர்க்கம் நரகம் கபருடைய வாழ்க்கை என்று இருந்து விட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்களுடைய பிரச்சனை என்ன? நீங்கள் எப்படி அதை சமாளிப்பீர்கள்? அதுக்கு தான் சொல்றோம், நல்ல முறையில இருந்துக்குங்க. இல்லைன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்க சேஃப். இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா நாங்க நல்ல முறையில நடந்துகிட்டு இருக்கோம். ஆனா நீங்கள் இருக்கக்கூடிய முறைப்படி இல்லை என்றால் பிரச்சனை இல்லை. ஒருவேளை அல்லாஹ் இருந்து விட்டால் என்ன செய்வீங்க? இப்ப அல்லாஹ் அதை தான் கேட்கிறான். வபதாலஹும் சய்யிஆத்து மா அமிலு, நீங்கள் செய்து கொண்டிருந்த ஒட்டுமொத்த அமல்களும் தீயதாக மாறிவிட்டது இன்றைய தினம்.
நீங்க பேசுனீங்களே நாத்திகம், அந்த கொள்கை இந்த கொள்கை எல்லாம் தப்பா போயிடுச்சு. வஹாக பிஹிம் மா கானூ பிஹி யஸ்தஹஸிஊன், எதை கொண்டெல்லாம் நீங்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்தீர்களோ, மறுமையை பற்றி, அல்லாஹ்வை பற்றி, சொர்க்கம் நரகத்தை பற்றி, கபருடைய வாழ்க்கையை பற்றி, எதை கொண்டெல்லாம் நீங்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்தீர்களோ அதனுடைய ஒட்டுமொத்த பாவங்களும் இன்று உங்களை சூழப்பட்டிருக்கின்றது என்று அவர்களிடத்தில் கூறப்படும். பின்பு அல்லாஹு தாலா சொல்லுவான் அவர்களிடத்தில், வகீலல் யௌம நன்சாக்கும் கமா நசீதும் லிகா யௌமிக்கும் ஹாதா. உலகத்தில் இருக்கக்கூடிய நாளில் மறுமையை பற்றி சொல்லும் போது, அல்லாஹ்வை பற்றி சொல்லும் போது, நம்முடைய இந்த தினத்தின் சந்திப்பை நீங்கள் மறந்து வாழ்ந்தீர்கள். இப்போ நான் சொன்ன ரெண்டு வகையில மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒன்று இந்த நாத்திகர்கள், நாத்திகர்களை போன்றவர்கள், அதாவது நேரடியாக வாய் வழியாக மறுத்து பேசுவது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்றது. இன்னொரு சாரார் இருக்கிறார்கள், இவர்கள் முஸ்லிம்களாக இருப்பார்கள், அப்துல்லா அப்துல் ரஹ்மான் என்ற பெயரோடு இருப்பார்கள், ரேஷன் கார்டிலும் ஸ்மார்ட் கார்டிலும் பேன் கார்டிலும் முஸ்லிம்களுடைய பெயர் இருக்கும். ஆனால் இவர்கள் வாய் வழியாக அல்லாஹ்வை மறுக்க மாட்டார்கள், வாய் வழியாக சொர்க்கம் நரகத்தை மறுக்க மாட்டார்கள், வாய் வழியாக குரானை ஹதீஸை மறுக்க மாட்டார்கள், வாய் வழியாக கபருடைய வாழ்க்கையை மறுக்க மாட்டார்கள், செயல் ரீதியாக மறுப்பார்கள். ஃபஜ்ருடைய தொழுகை கடமை என்று அவர்களுக்கு தெரியும், ஆனால் எழுந்து தொழ வரமாட்டார்கள். குரானில் இருக்கும்படிதான் தங்களுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியும், ஆனால் அமைத்துக் கொள்ள மாட்டார்கள். வியாபாரத்தை ஹலாலான முறையில் இவ்வாறு தான் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியும், ஆனால் ஹராமை கலந்து கொள்வார்கள். இப்படி உலக நடைமுறைக்கு சாத்தியமாக எதுவெல்லாம் அவர்களுக்கு தோதுவாக இருக்கிறதோ ஒட்டு மொத்தத்தையும் அவர்கள் அவர்களுடைய வாழ்வின் அடிப்படையில் செய்து கொள்வார்கள். தாடி வைக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும், ஆனால் ஷேவிங்கை செய்து கொள்வார்கள். இப்படி எதுவெல்லாம் இருக்கிறதோ எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்கள். குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் வாழ்வதை கொண்டுதான் நாளை மறுமை நாளையில் அல்லாஹ்விடத்தில் வெற்றி கிடைக்கும் என்பது தெரியும். ஆனால் அவ்வாறு செய்து கொள்ள மாட்டார்கள். தேவைக்கு கொஞ்சமாக எடுத்துக்கொள்வார்கள் மார்க்கத்தை. திடீரென்று ஜும்மா, திடீரென்று ஃபஜர், திடீரென்று இஷா, திடீரென்று அசர், இப்படியே போனேன், சரி தொழுதுட்டு போயிடலாமேன்னு வந்தேன், இப்படின்னு போனேன், திடீர்னு அப்படியே சரி குரான் ஏதோ ஒரு பயான் பண்ணாங்க, சரி கேட்டுட்டு போயிடலாமேன்னு உக்காந்தேன். பயான் கேட்கணும்னு இல்லை, போனோம் கேட்டுட்டு போயிடலாம், அந்த பக்கம் போனோம் தொழுதுட்டு போயிடலாம். இப்படியெல்லாம் மார்க்கத்தை கொஞ்சோண்டு ஏலக்காய், கொஞ்சோண்டு பட்டை, கொஞ்சோண்டு போட்டுக்குங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அவ்வப்போது கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய மக்கள் அநேக மக்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இரண்டாம் நிலையில் மறுப்பவர்கள். நேரடியாக வாய் வழியாக மறுக்க மாட்டார்கள், செயல் ரூபத்தில் தங்களுடைய மறுப்பை மறுத்து காட்டுவார்கள். இப்போ அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இப்படிப்பட்ட நபர்களுக்கு சொல்லப்படும் வகீலல் யௌம நன்சாக்கும், உங்களை நாம் இன்றைய தினத்தில் மறந்துவிட்டோம். அல்லாஹ் சொல்லுவான், உங்களை இன்றைய தினத்தில் நாம் மறந்துவிட்டோம். மறுமையில் அல்லாஹ் நம்மை மறந்துவிட்டால் நம்முடைய நிலை என்ன? வேறு யார் நம்மை நினைப்பார்? மனைவி, புள்ள, யார் நினைப்பார்? எல்லாம் விரண்டு ஓடக்கூடிய தினம். இந்த நேரத்தில் அல்லாஹ் நம்மை நினைக்காவிட்டால் எவ்வளவு பெரிய நஷ்டம். இது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான், கமா நசீத்தும் லிகா யௌமிக்கும் ஹாதா, இந்த மறுமை நாளினுடைய இந்த தினத்தை நீங்கள் மறந்ததை போன்று, இப்படிலாம் சந்திப்பில்லை, ஒன்றும் இல்லை, அந்த நாளில் நாங்கள் நிற்கப்படுவோம், விசாரிக்கப்படுவோம் என்று இதை நீங்கள் மறந்ததை போன்று நாம் இன்றைய தினம் உங்களை மறந்துவிட்டோம். மறந்ததினால் வமஅவாக்குமுன் நார், உங்களுடைய தங்குமிடம் நரகம்தான். அதுதான் போங்க. நாம மறந்ததுக்கு பிறகு வேற என்ன இருக்கு? அல்லாஹ் மறந்துடுவான். வமஅவாக்குமுன் நார் வமாலக்கும் மின் நாசிரீன், அல்லாஹ் மறந்ததற்கு பின்னால் அவர்களுக்கு உதவி செய்பவர்களும் யாரும் இல்லை. ذَلِكُمْ بِأَنَّكُمُ اتَّخَذْتُمْ ஆயாத்தில்லாஹி ஹுசுவா, அல்லாஹ் மீண்டும் நினைவுபடுத்துவான், உங்களுக்கு நம்முடைய வசனங்கள் வந்தபோது அல்லாஹினுடைய வசனங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், சீரியஸாக எடுங்கள் என்று சொன்னபோது அதை விளையாட்டாக எடுத்தீர்கள், அதை கேளிக்கையாக எடுத்தீர்கள். ஆமா, இன்னும் நாள் இருக்குங்க, ஒரு 60 வயசுல பார்த்துக்கலாம், 55 வயசானதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னும் இருக்கு சில வேலைகள், அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். சீரியஸாக எடுக்க வேண்டிய குர்ஆனை விளையாட்டாக நீங்கள் எடுத்தீர்கள். ذَلِكُمْ بِأَنَّكُمُ اتَّخَذْتُمْ ஆயாத்தில்லாஹி ஹுசுவா, இப்படி நீங்கள் மறக்கடிக்கப்பட்டதின் காரணம், அதாவது அல்லாஹ் உங்களை மறந்ததின் காரணம், நீங்கள் நரகத்திற்கு போய் சேர்ந்ததின் காரணம், அல்லாஹ்வை தவிர உதவியாளர்கள் இல்லாமல் நிர்கதியாக நீங்கள் மறுமை நாளில் ஆக்கப்பட்டதற்கு காரணம், இரண்டு காரணங்களை அல்லாஹ் பேசுகின்றான். நம்பர் 1, நீங்கள் இந்த உலகத்தில் குர்ஆனை சீரியஸா எடுக்கல, விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கொண்டீர்கள். நம்பர் 2, வகர்ரத்குமுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட்டது. நீங்க ஏமாந்துட்டீங்க. ஆனா நீங்க உலகத்துல பெரிய அறிவாளி, மிகப்பெரிய வியாபாரி, விற்காத பொருட்களை பொய் பேசி வித்தால் நீங்கள் மிகப்பெரிய பிரில்லியன்ட். நீங்க என்னவெல்லாம் உங்களுக்கு நீங்கள் வைத்துக் கொண்டீர்களோ இந்த உலகம் உங்களை ஏமாற்றி இருக்கிறது. இது ரெண்டாவது காரணம். இந்த ரெண்டையும் நீங்கள் கொண்டு வந்ததினால் ஃபல் யௌம லா யுஹ்ரஜூன மின்ஹா வலாஹும் யுஸ்தஅதபூன், இந்த நரகிலிருந்து நீங்கள் ஒருபோதும் வெளியேற்றப்பட மாட்டீர்கள். லா யுஹ்ரஜூன மின்ஹா, இதிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய தினம் இது இல்லை, நீங்கள் வெளியேற்றப்பட மாட்டீர்கள். பின்பு வலாஹும் யுஸ்தஅதபூன், எந்த விதமான சாக்கு போக்குகளும் உங்களிடமிருந்து அங்கீகரிக்கப்படாது.
இந்த உலகத்துல ஒரு மனிதன் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளுக்கும் ஒரு சாக்கு போக்கை ரெடியாக வைத்திருக்கின்றான். அவருக்கென்று ஒரு ரீசன், அவருக்கென்று ஒரு காரணம். தான் செய்த தவறை ஒருபோதும் மனிதன் ஒப்புக்கொள்பவராக இல்லை. 99% மனிதர்களாக இப்படி பார்க்கலாம். அந்த தவறு செய்ததற்கு பின்னால் அந்த தவறை ஒப்புக்கொள்ளாமல் அதற்கு ஒரு காரணம், அதற்கு ஒரு சாக்கு போக்கு. ஆனா அல்லாஹ் தெளிவா சொல்லி காட்டுறான், வலாஹும் யுஸ்தஅதபூன், உங்களுடைய எந்த சாக்கு போக்குகளும் அன்றைய தினத்தில் அல்லாஹ்வினால் ஒப்புக்கொள்ளப்படாது, அங்கீகரிக்கப்படாது, ஏற்கவே மாட்டான் அல்லாஹு தஆலா. சொல்லிட்டு அல்லாஹ் இப்ப பேசுறான் பாருங்க, ஃபலில்லாஹில் ஹம்த், அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும், அனைத்து புகழும் அல்லாஹுக்கே. ரப்பிஸ் சமாவாதி வ ரப்பில் அர்லி ரப்பில் ஆலமீன், வானங்களை படைத்து பரிபாலித்து போஷித்து இருக்கக்கூடிய ரப்பாகிய இரட்சகனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். பூமியை படைத்து பரிபாலித்து போஷித்து ரட்சிக்கக்கூடிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். அகிலங்களை படைத்து பரிபாலித்து போஷித்து ரட்சிக்கக்கூடிய ரப்பாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொல்லிட்டு மீண்டும் அல்லாஹ் பேசுறான், வலஹுல் கிப்ரியா ஃபிஸ் சமாவாதி வல் அர்த், வானங்களிலும் பூமியிலும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெருமையும் அல்லாஹ் ஒருவனுக்கு தான். தயவு செஞ்சு அதுல கை வச்சு பாவதாரியா மாறிடாதீங்க. பெருமை என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமாகும். வஹுவல் அசீசுல் ஹக்கீம், அவன் யாவையும் மிகைத்தவன், கண்ணியவான், அல் ஹக்கீம், மேலும் அவன் ஞானம் நிறைந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தஆலா சொல்லி 38 வசனங்களோடு இந்த சூறாவை முடிக்கின்றான். 8 வசனங்களுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை தொடர்ந்து நாம் காணலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.